Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது employment seniority படி வேலை கிடைக்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை பற்றி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேட்டு ப படி பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கும், என்னென்ன போஸ்டிங்கெல்லாம் employment seniority யில் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே தனித்தனியாக பிடிஎஃப் வந்து அவங்க வெப்சைட்டில், government டோட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறேன். மறக்காமல் உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன் Employment, ஓகேவா, டிஎன் எம் Employment பிஹெச்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். ஓகேவா, சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே government டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதில் வந்து Employment டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு கொடுத்துருக்க பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வந்து வெப்சைட் வந்து லான்ச் பண்ணாங்க. ஓகேவா, இதில் தான் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், click here for employment online. அது என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது க்ரீன் கலரில் இருக்கு பாருங்கள், வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை. இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், department of employment and training. இதில் வந்து பதிவு செஞ்சவங்களுக்கு government டில் முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. government ஜாப்லலாம் ஆல்ரெடி நம்ம அம்மா அப்பா காலத்துலேருந்தே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம அது மு த்ரீ இயர்ஸ் ஒன்ஸு ரினியூவலும் பண்ணணும். ஓகேவா, தொடர்ந்து பண்ணிகிட்டு இருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னா இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். யாராச்சும் பதிவு பண்ணி வச்சுன்னு இல்லை, நீங்கள் tenth, twelfth, degree, any qualification, ஓகேவா, அப்ளை ப ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி வைக்கலாம். ரினிவலும் வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டே வரணும். ஓகேவா, அதே மாதிரி நீங்கள் typewriting course, computer course, driving licence, அது எல்லாமே கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா, நியூ இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி வந்து ரினிவல் பண்ணுறது அப்படின்ட்டு. யாருக்காச்சும் பண்ணணும்னா என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பண்ணித்தரேன். ஓகேவா, இதெல்லாம் வந்து இப்போ ஸ்கூல் காலேஜ்லேயே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னுமே யாராச்சும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஓகே, அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேவா, இப்போ வந்து அதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. லாஸ்ட்டாக வந்து இப்போ தான் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் வெர்ஷன்தே வந்து பார்க்கலாம். ஓகேவா, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ டேட்டு படி எத்தனை பேர் Employment ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களில் ஒரு பதினேழு லட்சம் பேர் பண்ணியிருக்காங்க, பெண்களில் ஒரு பதினாலு லட்சம் பேர், மூன்றாம் பாலினம் இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேர், டோட்டலாக வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து இதுவரையிலும் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்களாம். ஓகேவா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிற பள்ளி மாணவர்கள் ஒரு ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேரும், பதினெட்டு வயசுலேருந்து முப்ப இருபத்தி நாலு வயசுல இருக்கிறவங்க ஏழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் பேரும், இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஒம்பது வரலும் அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரம் பேர். இந்த மாதிரி புள்ளி விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இது மூலமாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இந்த ஐம்பது வயசுலேருந்து ஐம்பத்தொம்பது வயசு வரலாம் அவ்வளோ வயசு இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு பேர் வந்து இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு இதுதான். ஓகேவா? அதுக்கப்புறம் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பேர் வந்து இருக்கிறாங்களாம். ஓகேவா? இதெல்லாம் சேர்த்து தான் வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்குன்ட்டு செப்பரேட்டாக லிஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓ, இதெல்லாம் ஒரு ஐடியாஸ் தான். ஓகேவா? எவ்வளோ எவ்வளோ பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க, நம்ம எந்த கேட்டகரியில் வந்து இருக்கோம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி U G, P G degree, twelfth, tenth அதெல்லாம் முடித்தவங்க எத்தனை பேர் இதில் வந்து அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்ட்ஸ் எத்தனை பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, சயின்ஸ் எத்தனை பேர், அக்ரிகல்ச்சர் எத்தனை பேர், கால்நடை அறிவியல் படித்தவங்க எத்தனை பேர், இந்த மாதிரி வந்து நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? எவ்வளோ பேர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு எப்படியாப்பட்ட காம்படிஷன் வந்து இதில் இருக்கும் அப்படின்றத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? இப்போ எல்லாமே ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணிட்டதுனால ஆன்லைன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இதில் உங்களது எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு அரியலூர் ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணி நான் உங்களுக்கு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். இதில் வந்து காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் சம் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வாரியாக வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக் இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதன்படி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கம்யூனிட்டி வைஸ் எஸ்டி நம்மளுக்கு தெரியும், எஸ்சிஏ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி, பிசி முஸ்லீமு, பிசி கேட்டகிரி, அப்புறம் ஜிடின்னா ஜென்ரல் டர்ன். ஓகேவா? எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் இருக்கலாம். இது பாருங்கள், பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இது இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா government ஜாப்லேயுமே இப்போது அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? அதனால் வந்து எல்லாருமே பாருங்கள். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க கம்பல்சரி சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் வந்து பண்ணித்தரேன். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? நான் உங்களுக்கு வேறு டிஸ்ட்ரிக்ட் கூட காமிக்கிற மாதிரி, ஏன்னா அதில் அரியலூரில் வேகன்சிஸ் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், இப்போ லெஃப்ட் சைடில் என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன போஸ்டிங்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நைட் வாட்ச்மேன் இருக்குது, sweeper, sanitary worker, office assistant, record clerk, junior assistant, driver, conductor, fitter. இங்கே பாருங்கள், கண்டக்டர் கம் டிரைவரு, அதுக்கப்புறம் ஒயர்மேனு, எலக்ட்ரிஷியனு, சேல்ஸ்மேனுக்கு முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது எல்லாமே employment seniority படி கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ எப்படின்னா எப்படி பார்ப்பாங்கன்னா, இப்போ நைட் வாட்ச்மேனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜென்ரல் ட அதாவது எஸ்சிஎல்ல தனியாக, அதுக்கப்புறம் எஸ்சி இது தனியாக, அந்த மாதிரி வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்களா. இப்போ வந்து இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ எஸ்சிஏ ஜென்ரல் டர்னில் பாருங்கள், மேல் ஆர் ஃபீமேல். ஓகேவா? ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. ஓகேவா? அதிலிருந்து வந்து பதிவு பண்ணிகிட்டே வராங்க. அந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரலும் இப்போ கண்டினியூவாக வந்து ரினிவல்லாம் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து முன்னுரிமை தருவாங்களாம். ஓகேவா? இந்த மாதிரி தான் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து பார்க்கணும். இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பாருங்கள், அதுதான் இது Employment மூலமாக seniority அடிப்படையில் உங்களுக்கு seniority வரணும்னா இந்த இந்த மாதிரி நீங்கள் கேட்டகிரியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரல கண்டினியூவாக பதிவு பண்ணவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வரும். ஓகேவா? அதுக்கடுத்து கம்யூனிட்டி வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இது பாருங்கள், பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரலும் தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து வேரி ஆகும். ஆனால் இது பாருங்கள், இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கேட்டிருக்காங்க, பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எஸ்சி கேட்டகரியிலே வந்து கொடுத்துருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ரெக்கார்டு கிளர்க்குக்கெல்லாம். ஓகேவா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே நம்ம செக் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். கிளியராக வந்து பிடிஎஃப் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து அந்த சேல்ஸ்மேனு, ரேஷன் ஷாப்பில் சேல்ஸ்மேனு அதெல்லாம் பேக்கருக்கெல்லாம் வந்து இருந்துச்சு இல்லையா? அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா Employment ஆஃபீஸில் இருந்தே லெட்டர் வந்து அனுப்புவாங்க. ஓகேவா? கண்டினியூவாக வந்து ரெகுலராக ரினியூவல் பண்ணிட்டு வரவங்களுக்கு அவங்களே இந்த மாதிரி வேலை வாய்ப்பு வந்து வந்திருக்குங்க, நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து கலந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. சரிங்களா? முன்னெல்லாம் வந்து employment seniority படி கொடுத்துருந்தாங்க. இப்போ இன்டர்வியூ வச்சு தானே ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து இதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கேட்டகரியில் ஏதாச்சும் இருந்தால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக முன்னுரிமை வந்து வந்து கிடைக்கும். ஆனால் போஸ்ட்டுங்கெல்லாம் பாருங்கள், இன்னுமே வந்து அப்படியே இருக்குது. Overseer post, turner, fitter, conductor, electrician, salesman முதற்கொண்டு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் அண்ட் இப்போ அப்டேட் பண்ணது தான். இப்போ இங்கே இதில் வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்ட்டு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே இந்த மாதிரி தான் நம்ம செக் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இப்போ நான் வெள்ளூர்து எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் xerox operator post, masalachi post, typist, cook, night watchman, sweeper, salesman, packer, driver cum conductor, office assistant, அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் நேரில் போயிட்டு உங்கள் Employment ஆஃபீஸில் கூட நீங்கள் இதை பற்றி கூட விசாரிக்கலாம். ஓகேவா? இப்போ ஆன்லைன்லேயே எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நே இதுலேயே கூட பார்க்கலாம். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.